அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேலும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் மீது ஒரே இரவில் நடத்திய ஏவுகணை தாக்குதலின் பின்னர் ஈரான் இஸ்ரேல் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் மிகப்பெரிய பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஈரான் மீது பதிலடி தாக்குதலை நடத்துவோம் என இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ள சூழ்நிலையில் இந்த மோதல் தீவிரமடைவதற்குரிய வாய்ப்புகள் மத்திய கிழக்கு கடந்து உலகம் முழுவதும் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இன்றைய நாளில் அயதுல்லா அல் கமேனி ஈரானினுடைய அதி உச்ச தலைவர் சுப்ரீம் லீடர் ஆற்றி இருக்கக்கூடிய உரை பல முக்கியமான விடயங்களையும் ஈரான் உலகிற்கு என்ன சொல்ல வருகின்றார்கள், ஈரானின் நிலைப்பாடு என்ன என்பதையும் திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. குறிப்பாக அயதுல்லா அல் கமேனி அடுத்து இஸ்ரேலினால் இலக்கு வைக்கப்படுவார் என கூறிய வேளை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் முகத்தில் அறைந்ததை போல் ஒரு விடயத்தை கமேனி செய்திருக்கின்றார். அது சார்ந்து கூறப்பட்ட செய்திகளையும் இன்றைய காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரானினுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி இவர் குறித்து நாங்கள் ஏற்கனவே பல காணொலிகளில் பேசியிருக்கின்றோம். ஈரானில் நடக்கக்கூடிய அத்தனை விடயங்களுக்கும் ஒரு ஒன் மேன் ஆர்மி போன்ற ஒரு தலைமைத்துவம், அவர் கீழே ஜனாதிபதி, அமைச்சர்கள், பாராளுமன்றம் இருந்தாலும் கூட அதியுச்ச தலைவரின் உடைய முடிவுகள் தான் இறுதியில் செயல்படுத்துவது என்பது ஈரானின் உடைய ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. அதிலும் நீண்ட காலமாக வயதும் அனுபவமும் மிக்க ஒரு நீண்ட அனுபவம் மிக்க ஒரு ஈரானின் அதியுச்ச தலைவராக ஹமேனி பதவி வகித்து வருகின்றார். இந்த நிலையில் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட பின்னர் அடுக்கடுக்காக ஹமாஸினுடைய தலைவர் கொல்லப்பட்டு விட்டார் இஸ்மாயில் கனியே, கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா, அதன் பின்னர் முக்கிய தளபதிகள் தலைவர்கள் அடுக்கடுக்காக கொல்லப்பட்ட பின்னர் அயதுல்லா அல் கமேனி தான் இஸ்ரேலினுடைய அடுத்த இலக்கு என பலரும் குறிப்பிட்டிருந்தார்கள். அதேபோல ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நடத்திய பின்னர் அயதுல்லா அல் கமேனி இலக்கு வைக்கப்படுவார், அவர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என இஸ்ரேலினுடைய சமூக வலைத்தளங்களிலேயே கேலி சித்திரங்களும் புகைப்படங்களும் பதிவுகளும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதே போல ஈரான் மீது வைக்கக்கூடிய குறியில் மிகப்பெரிய ஒரு குறி வைக்கப்படும் என்ற தகவல்களில் அயதுல்லா அல் கமேனி குறிவைக்கப்படலாம் என்ற அச்சம் நிலை வந்த சூழ்நிலையில் அயதுல்லா பங்கருக்குள் பதுங்கி இருக்கின்றார். யாருக்கும் தெரியாத இரகசிய இடத்திற்குள்ளே பதுங்கிவிட்டார். அவரை பார்க்க முடியவில்லை, அவரை யாரும் தொடர்பு கொள்ள முடியவில்லை, அவருடைய இருப்பிடம் யாருக்கும் தெரியாமல் இருக்கின்றது. அவர் பயந்து விட்டார் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு என்று இஸ்ரேலிய ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் மேற்கத்திய ஊடகங்களும் பிரச்சாரம் செய்த இந்த நிலையிலே நேரடியாக மக்கள் முன், அதிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் முன்பாக வந்து உரையாற்றி இருக்கின்றார் கமேனி. நிச்சயமாக இது ஈரானியர்கள் சரி, எதிர்ப்பட்சியில் இருக்கக்கூடியவர்களும் சரி, தங்களுடைய உயிரை எந்த நேரத்திலும் அவர்கள் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பதை பல விடயங்களில் நாங்கள் பார்த்து வருகின்றோம். ஹசன் நஸ்ரல்லாவினுடைய இறுதி தருணங்கள் குறித்து நாங்கள் நேற்று முன்னைய காணொலியில் பேசியிருந்தோம். ஹசன் நஸ்ரல்லாவுக்கு இஸ்ரேல், ஐடிஎஃப், மொசாட் இலக்கு வைத்து விட்டார்கள். ஹசன் நஸ்ரல்லாவை படுகொலை செய்ய போகின்றார்கள் என்ற செய்தி அல்கமேனியிடமிருந்து ஹசன் நஸ்ரல்லாவுக்கு சொல்லப்பட்ட போதும் இறுதி வரை அந்த லெபனான் மண்ணிலேயே தான் இருப்பேன், கிஸ்புல்லாவிற்கு தலைவராகத்தான் செயற்பட்டு கொண்டிருப்பேன், தன்னை நம்பிய லெபனானியர்களை ஏமாற்ற மாட்டேன் என ஈரானுக்கு வர மறுத்திருந்தார் என்ற விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். அதன் பின்னர் ஈரான் ஒரு இராணுவ தளபதியை அவரை அழைத்து வருவதற்காக அனுப்பியிருந்தார்கள். அவர்தான் ஜெனரல் அப்பாஸ் அவர்கள். அவர் ஹசன் நஸ்ரல்லாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த முக்கிய கூட்டத்தில் வைத்துத்தான் ஹசன் நஸ்ரல்லாவும் கொல்லப்பட்டார். அவரை அழைத்து வர சென்ற ஈரானிய தளபதியும் கொல்லப்பட்டார். இதெல்லாம் சில நாட்களுக்குள், சில வாரங்களுக்குள் நடந்த நிகழ்வுகள். அப்படியான சூழ்நிலைகள் இருக்கின்ற போது அயதுல்லா அல் கமேனி இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார் என்று தெரிந்த பின்பும் மக்கள் மீது ஏற்கனவே ஈரானுக்குள் பாதுகாப்பு என்பது மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஈரான் ஏவுகணைகள் தாக்குதல்கள் ட்ரோன்களில் மிக பலமாக இருந்தாலும் ஈரானுக்குள்ளே மொசாட்டினுடைய உளவாளிகள் அதிகமாக ஊடுருவி விட்டார்கள் ஈரானுக்குள் லெபனானுக்குள்ளும் என்பதை அங்கிருக்கும் நிகழ்வுகளை வைத்து பார்க்கின்ற பொழுதே தெளிவாக தெரிகின்றது. ஏனெனில் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து தான் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டார். அதேபோல ஹசன் நஸ்ரல்லா முதல் ஹிஸ்புல்லாவினுடைய அடுத்தடுத்த தலைவர்கள் முதல் தொடர்ச்சியாக கொல்லப்படுவதற்கு அந்த நாடுகளுக்குள் ஊடுருவி இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய மொசாட் முகவர்கள் காரணம் என்பதை பலர் தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் இஸ்ரேல் ஈரானை குறிவைத்திருக்கும் நிலையில் மக்கள் முன்பாக வந்து தைரியமாக தெளிவான உரையை ஹமேனி ஆற்றியிருக்கின்றார். அதிலும் இப்படியான ஒரு மிகப்பெரிய த்ரெட், அதாவது அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நேரடியாக ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பொதுவெளியில் உரையாற்றுவது என்பது மிக மிக கடினமான விடயம். அவற்றையெல்லாம் மேற்குலகின் ஊடக ஊடக பிரச்சாரங்களை தகர்த்து உரையாற்றி இருக்கக்கூடிய அயதுல்லா அல் கமேனி முதலில் இன்றைய நாளில் அங்கு நடைபெற்ற வெள்ளிக்கிழமை பிரார்த்தனைக்கு, அதிலும் இஸ்ரேல் அமெரிக்க தலைவர்களைப் போல திடீர் விஜயமாக முன்னறிவிப்பில்லாமல் பாதுகாப்பு கருதி வரவில்லை, நேற்றைய தினமே அறிவித்து விட்டார்கள். டெஹ்ரானில் பெரிய பள்ளி வாசலில் நடக்கக்கூடிய தொழுகைக்கு அல் கமேனி தான் தலைமையேற்கப் போகின்றார். அவர் அதன் பின்னர் உரையாற்றப் போகின்றார். மிகப்பெரிய மக்கள் கூட்டம் அங்கு வரப்போகின்றது என்றெல்லாம் நேற்று சொல்லி அதன் பின்னர் உரையாற்றுகின்றார்கள் என்று சொன்னால் ஈரானியர்களும் சரி எதிர்ப்பட்சும் சரி தங்களுடைய பாதுகாப்பை பற்றி சிந்திக்காமல் அவர்களுடைய நோக்கங்களில் குறியாக இருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அயதுல்லா அல் கமேனியின் உரையை கூறுவதற்கு முதல் அயதுல்லா அல் கமேனி இந்த மக்கள் கூட்டத்திற்கு முன்பாக பள்ளி வாசலில் தொழுகை முடிந்த பின்னர் உரையாற்றியதை நாங்கள் நினைவு கூற முதல் பெசாஸ்கியான் அவர்கள் ஒரு சம்பவத்தை செய்திருக்கின்றார். ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி மத்திய கிழக்கை பற்றி எறிந்து கொண்டிருக்கின்றது. மத்திய கிழக்கில் எப்போது வேண்டுமானாலும் இஸ்ரேல் ஈரானை தாக்கும் என்று கூறுகின்ற பொழுது லாவகமாக விமானத்தில் கத்தாருக்கு பயணம் செய்திருந்தார். கத்தாரில் மிக முக்கியமான சந்திப்புகளை நடத்தியிருந்தார். அப்போது ஒரு ஊடகவியலாளர் அவரை கத்தாரில் இறங்கிய உடனேயே கேட்கின்றார், நீங்கள் இவ்வளவு ஒரு நெருக்கடியான ஒரு சூழலில் ஈரான் இஸ்ரேலை தாக்கிய மறுநாளே அதிலும் விமானத்தில் பயணம் செய்து வருகின்றீர்கள், உங்களுக்கு பயம் இல்லையா? உங்கள் உயிரை அவர்கள் குறிவைத்திருப்பார்கள், நீங்கள் எவ்வித பயமும் இல்லாமல் விமானத்தில் உடனடியாக பயணம் செய்கின்றீர்களே என்று கேட்டதற்கு அவர் குறிப்பிடுகின்றார், எப்படியும் நாங்கள் மரணிக்கத்தான் போகின்றோம், ஆனால் எங்களுடைய நாட்டுக்காக அல்லது ஒரு கொள்கைக்காக மரணித்தால் அது நிச்சயமாக தியாகிகளின் வரிசையில் நாங்களும் இணைந்து கொள்வோம் என்று ஒரு விடயத்தை கூறி அந்த கேள்வி கேட்டவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலை கொடுத்திருந்தார். உண்மையில் நஸ்ரல்லாவின் மரணத்தை பார்க்கின்ற பொழுதும் ஹமேனி மக்கள் முன்பாக உரையாற்று என்று வந்திருக்கக்கூடிய நிலைமைகள், பெசாஸ்கியன் இந்த பதற்றத்துக்கு மத்தியில் மத்திய கிழக்கில் அவர் செய்யக்கூடிய விமான பயணங்கள், அது மட்டுமல்ல இன்று லெபனான் முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. நேற்று இன்றும் லெபனானினுடைய பெய்ரூட் விமான நிலையத்தை சுற்றி இஸ்ரேல் விமானங்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் மீறி இன்று ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பெய்ரூட் விமான நிலையத்துக்கு சென்று பெய்ரூட்டுக்கு சென்றிருக்கின்றார். லெபனானில் ஐந்து டன்களுக்கு மேற்பட்ட உதவி பொருட்களுடன் இந்த சண்டைகளுக்கு மத்தியிலும் லெபனானில் சென்று தரையிறங்கி இருக்கின்றார் ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் என்ற விடயங்கள் எல்லாம் யுத்தம் யார் யாரை இலக்கு வைக்கின்றார்கள், யுத்த வெற்றி என்பதற்கு அப்பால் ஈரானும் சரி இந்த எதிர்ப்பட்சில் உள்ளவர்களும் சரி தங்களுடைய உயிரை எந்த நேரத்திலும் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய செய்தி சொல்லப்படுகின்றது. அதை உணரத்தக்கவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அதற்கு கருத்து பேசுபவர்களும் அதை வேறு விதமாக பேசுபவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். இதை உணரும் தன்மை படைத்தவர்களுக்காகத்தான் இந்த விளக்கங்களை நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். இந்நிலையில் அல் கமேனி உரையாற்றும் பொழுது மிக தெளிவான விடயங்களை கூறியிருக்கின்றார். முதலில் அவர் கூறியிருக்கின்றார், எதிரிக்கு நாங்கள் மிகப்பெரிய அளவில் பொறுமையை கடைபிடித்தோம், மிகப்பெரிய அளவில் எங்களுடைய சகிப்பு தன்மையை கடைபிடித்தோம். ஆனால் இந்த சியோனிச எதிரி அனைத்து சிவப்பு கோடுகளையும் தாண்டி, அனைத்து மனிதநேய விதிமுறைகளையும் மீறி, அனைத்து போர் விதிமுறைகளையும் மீறி, பெண்கள், குழந்தைகள், அப்பாவிகள் அத்தனை பேரையும் படுகொலை செய்து தன்னுடைய உண்மையான இரக்கமற்ற காட்டுமிராண்டித்தனமான குணத்தை நிரூபித்திருக்கின்றார். எதிரி செய்திருக்கக்கூடிய குற்றங்களுடன் ஒப்பிடும் பொழுது நாங்கள் நடத்திய தாக்குதல் மிக மிக குறைவு. உண்மைதான், நாற்பத்தி மூன்றாயிரம் மக்களை, பதினான்காயிரம் குழந்தைகளை பாலஸ்தீனத்தில் கொண்டிருக்கின்றார்கள். பத்து நாட்கள் கூட முடியவில்லை, லெபனானுக்குள் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏழாயிரம் பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மக்களின் வீடுகள் பல தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. இதே நிலைமைதான் சிரியாவில், ஈராக்கில் பல இடங்களில். இப்படியான சூழ்நிலையில் எதிரி நடத்தக்கூடிய நடவடிக்கைகளுடன் ஒப்பிடும் பொழுது நாங்கள் செய்தது மிகச் சிறிய ஒரு நடவடிக்கை. ஆனால் இதன் பின்னர் எதிரியுடைய நடவடிக்கைகள் விரிவாக்கப்பட்டால் நிச்சயமாக ஈரான் அனைத்திற்கும் தயாராகத்தான் இருக்கின்றார். இது கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு போர் பிரகடனம் போல அவர் குறிப்பிடுகின்றார்.
இஸ்ரேல் தாக்கினால் இம்முறை அதற்கான பதில் மிக விரைவாக வரும். அதற்கு எங்களுடைய புரட்சிகர காவலர் படை தயாராக இருக்கின்றார்கள் என அவர் தெரிவித்திருப்பதுடன், ஈரான் மண்ணை தாக்கினாலும் சரி, ஈரான் சிரியாவாக இருக்கலாம், லெபனானாக இருக்கலாம், எகிப்டாக இருக்கலாம், ஏமனாக இருக்கலாம், பாலஸ்தீனமாக இருக்கலாம், அனைத்து சகோதரரும் எங்களுடைய மண்ணை சேர்ந்தவர்கள் தான். எந்த நிலத்தில் தாக்குதல் நடந்தாலும் அது ஈரானை தாக்குவதை போன்ற ஒரு நடவடிக்கை தான் என இம்முறை சிரியா, லெபனான், ஏமன், ஈராக்குடன் எகிப்தையும் அவர் சேர்த்து சொல்லி இருப்பது பரபரப்பாக பேசப்படுகின்றது. அது மட்டுமல்ல, அவர் மிக முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகின்றார். இந்த நேரத்தில் மிக முக்கியமாக இந்த இக்கட்டான நேரத்தில் முஸ்லீம் அரசுகள் ஒன்றுக்கொன்று ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதே குர்ஆனின் முஸ்லிம்களுக்கான கொள்கையாக இருக்கின்றது. இந்த ஒற்றுமை உங்களிடம் இருந்தால் கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவார். உங்களுடைய எதிரி எவ்வளவு பலம் பொருந்தியவனாக இருந்தாலும் இறைவனின் துணையுடன் நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் அழித்தொழிக்க முடியும் என்று ஒரு மிக கடுமையான விடயங்களை பேசுகின்றார். அதிலும் இஸ்ரேல் குறித்து அவர் விடயங்களை பேசும் பொழுது ஒரு கட்டத்தில் வெறி நாய் போன்று வெறி பிடித்து மக்கள் மீது தாக்குதலை இந்த இராணுவம் நடத்தி கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் நடந்ததை தற்போது லெபனானிலும் நடத்த பார்க்கின்றார்கள். லெபனானிலிருந்தும் மத்திய கிழக்கிலிருந்தும் உடனடியாக இஸ்ரேல் படைகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய அமெரிக்க படைகளும் வெளியேற வேண்டும். இஸ்ரேலின் உடைய படுகொலைகளுக்கு முழுமையான ஆதரவளித்து அனுசரணை வழங்கி நிதி அளித்து அத்தனை சியோனிசத்தின் படுகொலைகளுக்கும் பங்காளிகளாக அமெரிக்கர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் பாலஸ்தீனம் மீதும் அரபுலகம் மீதும் பரிதாபப்படுவது போல வேடிக்கையாக மக்களை முட்டாள்களாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களினுடைய முட்டாள்தனமான பிரச்சாரத்திற்கு எமது மக்கள், அரபுலகத்தினுடைய மக்கள் எப்போதும் எடுபட மாட்டார்கள் என்ற ஒரு தெளிவான செய்தியை கூறியிருக்கின்றார். அவர் தன்னுடைய முதலாவது பாதியை பாரசீக மொழியிலும் இரண்டாவது பாதியை அரபு மொழியிலும் பேசியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடந்த காலங்களில் இந்த இஸ்லாமிய நாடுகளுக்குள் மிகப்பெரிய அளவிலான கருத்து முரண்பாடுகள், கருத்து மோதல்கள், மிகப்பெரிய கசப்பான விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் இது அதை பற்றி பேசிக் கொண்டிருப்பதற்கான நேரம் அல்ல. அனைவரும் ஒன்றுபடாவிட்டால் அனைவரும் அழிக்கப்படுவோம். ஏனெனில் எதிரி தன்னுடைய வெறியை ஒவ்வொரு நாடாக தீர்த்து கொண்ட பின்னர் அடுத்த நாடுகள் மீது ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக தன்னுடைய அகன்ற சியோனித தேசத்தை ஆக்கிரமிப்பை மேற்கொள்வதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றான். பாலஸ்தீனம் முடிந்த பின்னர் லெபனான், லெபனான் முடிந்த பின்னர் சிரியா, சிரியா முடிந்த பின்னர் ஈராக், அடுத்து ஒவ்வொன்றாக மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகளை விழுங்கப் போகின்றது. எப்போது நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும், நீங்கள் அனைவரும் ஒற்றுமைப்பட வேண்டும் என குறிப்பாக அனைத்து இஸ்லாமிய நாடுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு கோரிக்கை என்று சொல்லலாம், வேண்டுகோள் என்று சொல்லலாம். இதுவரை இல்லாத அளவுக்கு இஸ்லாம் நாடுகளின் ஒற்றுமையை அவர் வலியுறுத்துகின்றார். ஒரு பிராந்திய போர் ஒன்று இடம்பெறப் போவதை கமேனி யூகித்திருக்கின்றார். அதற்காக இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர வேண்டிய நேரம் இப்போது ஒன்று சேராது விட்டால் எப்போதுமே ஒன்று சேர முடியாது என்ற விடயத்தையும் அவர் கூறியிருப்பதுடன் நஸ்ரல்லாவினுடைய பெருமைகளை குறித்து பேசுகின்றார். அவர் இந்த இஸ்ரேலிய சியோனிச ஆட்சிக்கு எதிராகவும் பாலஸ்தீன விடுதலையையும் எவ்வளவு தூரம் ஆதரித்தார், தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாபெரும் போராளி. அந்த மாவீரருடைய மரணம் என்பது எங்கள் அனைவரையும் மீண்டும் ஒற்றுமைப்படுத்தி இருக்கின்றது. அவருடைய மரணம் நிச்சயமாக பதிலளிக்காமல் போய்விடாது என அவர் குறிப்பிடுகின்றார். இன்று நடைபெற்ற இந்த நிகழ்வே முக்கியமாக ஹசன் நஸ்ரல்லாவினுடைய ஒரு நினைவு ஊர்வலமாகத்தான் இன்று நடைபெற்றிருக்கின்றது. பல இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள், அமெரிக்காவுக்கு ஆதரவான ஊடகங்கள், பல சமூக வலைத்தளங்களை பார்க்கலாம், அந்த பெயர்களை சொல்லவில்லை. ஹசன் நஸ்ரல்லாவுக்கு இறுதியாக ஒரு சடங்கை கூட செய்ய முடியவில்லை, அவருக்காக மக்கள் ஒன்று கூடி அஞ்சலியை கூட செய்யவில்லை என்று ஒருவருடைய இறப்பிலும் கூட தங்களுடைய வன்மத்தை கக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் அமெரிக்கர்களுக்கு ஊடகங்கள் ஆதரவானவர்கள். அப்படியான சூழ்நிலையில் அவருடைய மரணத்தை லெபனான் மக்களை கொண்டாடுகின்றார்கள் என்றெல்லாம் தப்பான பிரச்சாரங்களையும் இட்டுக்கட்டிய தகவல்களையும் தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் கிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவுக்காக இந்த இறுதி ஊர்வலம் ஈரானில் நடைபெற்றிருக்கின்ற பொழுது இவர் கிஸ்புல்லாக்களையோ கமாஸ் அமைப்பையோ இஸ்ரேலால் ஒருபோதும் வீழ்த்த முடியாது. அவர்கள் வீழ்த்த வீழ்த்த மீண்டும் எழுந்து வருவார்கள். ஏனெனில் அவர்கள் தங்களுடைய தாயக நிலத்தை காப்பதற்காக போராடக்கூடியவர்கள். இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் இந்த மத்திய கிழக்கின் மிக முக்கியமான பயங்கரவாதிகள் என இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அழிவு இருக்கின்றது என்பதை பூடகமாக தெரிவித்திருக்கின்றார். ஒரு நேரடியான எச்சரிக்கையையும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் விடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஹசன் நஸ்ரல்லா குறித்தும் கிஸ்புல்லா குறித்தும் அயதுல்லா அல் கமேனி உரையாற்றும் பொழுது அங்கிருந்த மக்கள் கிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பரித்த காட்சிகளும் ஈரானிலேயே கிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக இல்லாத பல கூட்டம் இருக்கின்றது, ஈரான் அரசுக்கும் கிஸ்புல்லாக்களுக்கும் இடையே பிளவு ஏற்பட்டிருக்கின்றது என்றெல்லாம் பல செய்திகளை வெளியிட்டவர்களின் முகத்தில் மேற்கத்திய ஊடகங்களுக்கு அறைந்திருக்கின்றது. இன்றே அந்த மக்களினுடைய கோஷம் மிகப்பெரிய அளவில் அந்த கூட்டம் ஆர்ப்பரித்து கிஸ்புல்லாக்களுக்காக, கமாசுக்காக, கவுதிகளுக்காக அந்த பெயர்களை கமேனி சொல்லும் போது அவர்கள் ஆர்ப்பரித்து தங்களுடைய ஆதரவை அங்கு திரண்ட ஆயிரக்கணக்கான ஈரானியர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயங்களை இன்று ஒரு சாதாரண நிகழ்வாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனெனில் ஹமேனி மிகவும் ஒரு இக்கட்டான நேரத்தில், அயதுல்லா அல் ஹமேனி அடுத்த இலக்கு என்று அனைவரும் குறிப்பிடும் நேரத்தில், ஒரு பொதுமக்கள் கூட கூடிய இடத்தில், அதிலும் இஸ்ரேலினுடைய மொசாட் ஈரானிலும் லெபனானிலும் சிரியாவிலும் பாரிய அளவில் ஊடுருவி இருக்கின்றார்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நேரடியாக வந்து பல விடயங்களை கூறியிருக்கின்றார். அவர் இறுதியாக முடிக்கின்ற பொழுது ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். நேற்று ஹசன் நஸ்ரல்லா, இஸ்மாயில் கனியே போன்ற பலர் தியாகிகளாகிவிட்டார்கள், நாளை நாங்களும் தியாகிகளாக மாறலாம். ஆனால் இந்த சியோனிசத்தின் உடைய ஆக்கிரமிப்பையும் சியோனிசத்தினுடைய அட்டூழியங்களையும் பாலஸ்தீனத்தை கபலீகரம் செய்யக்கூடிய இந்த அடாவடித்தனத்தையும் எடுத்து எறிவதற்கு, அதை உடைத்தெறிவதற்காக ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டு வருவார்கள். அவர்கள் இதைவிட பலமான தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்துவார்கள் என்று ஒரு ஏறக்குறைய இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு நேரடி போர் அறைகூவல் போல கமேனியினுடைய இந்த உரை அமைந்திருக்கின்றது. பிராந்திய போரை நாங்கள் விரும்பவில்லை, ஆனால் ஒரு போரை எதிரி நிர்பந்தித்தால் நிச்சயமாக ஈரான் தன்னுடைய அத்தனை வல்லமையையும் இந்த போரில் பயன்படுத்தும் என்பதையும் திட்ட தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இஸ்ரேல் தாக்குதலை இரண்டு நாட்கள் தாமதப்படுத்தி இருக்கின்றார்கள். அக்டோபர் ஒன்றாம் திகதி நடைபெற்றிருக்கின்றது, இன்று அக்டோபர் நான்காம் திகதி. இந்த நிலையில் அன்றைய தினமே இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் மீது மத்திய கிழக்கில் நடத்தலாம் என்று குறிப்பிட்டார்கள். ஆனால் இதுவரை இந்த காணொலியை நாங்கள் பதிவேற்றும் வரை, இதன் பின்னர் தாக்குதல் நடைபெறுகின்றதா தெரியவில்லை, இந்த காணொலியை பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் வரை இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஆலோசனை தான் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஈரானினுடைய எண்ணெய் ஆலைகளை தாக்குவதா, எண்ணெய் எரிவாயு மையங்களை தாக்குவதா, அணுசக்தி ஆராய்ச்சி மையங்களை தாக்குவதா என்ற ஆலோசனையிலேயே இருக்கின்றது. ஈரான் மீது உடனடி பதிலடியை கொடுப்பதற்கு இஸ்ரேல் தயக்கம் காட்டியிருக்கின்றார்கள் அல்லது அஞ்சி இருக்கின்றார்கள் அல்லது வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா என்பது விரைவில் தெரிந்துவிடும். எப்படியும் இஸ்ரேல் தாக்கினால் அதற்கு பதிலடி மிக கடுமையானது என்பதை இன்றைய உரையிலும் அயதுல்லா கமேனியும் மிக தெளிவான ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார் என்பதும் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் கிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் மிக கடுமையான மோதல் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இன்று ஈராக் எதிர்ப்பு இயக்கம் இருநூறுக்கும் மேற்பட்ட காமிக்ஸ் ட்ரோன்களை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய டிராக்கெட் ட்ரோன்கள் ஏவுகணைகள் கொண்ட தாக்குதலை இஸ்ரேலினுடைய பல பகுதிகள் மீது நடத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக பல முனைகளில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்திற்கு கணிசமான அளவு சேதம் ஏற்பட்டிருப்பதாக ஈராக் எதிர்ப்பு இயக்கம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல கவுதி படை செங்கடலில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய பிரிட்டனினுடைய பிரிட்டிஷ் எண்ணெய் டேங்கர் ஒன்றை மூழ்கடித்திருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது அவர்கள் எண்ணெய் டேங்கர் செல்கின்ற பொழுது தற்கொலை படகுகள், ட்ரோன்கள் எவ்வாறு குண்டுகளை சுமந்து கொண்டு வானத்தில் வெடித்து சிதறுகின்றதோ அதே போல நீருக்குள் செல்லக்கூடிய ஆளில்லாத தற்கொலை படகுகள், அது இலக்கை நிர்ணயிக்கப்பட்டு இலக்கு குறிப்பிட்ட தூரத்தில் வெடிமருந்துகளோடு செல்லக்கூடிய ஆளற்ற கடல் வழி ட்ரோன்கள், கடல் வழி படகுகள் மிக வேகமாக சென்று மோதி பிரிட்டனுடைய டேங்கர் வெடித்து சிதறி எரியக்கூடிய காட்சிகளையும் விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல மத்திய தரைக்கடலிலும் செங்கடலிலும் இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டன் அவர்களுக்கு ஆதரவான கப்பல்கள் இனி வந்தால் நிச்சயமாக எங்களுடைய தாக்குதலை இன்னும் விரிவுபடுத்தப் போகின்றோம், தீவிரப்படுத்தப் போகின்றோம் என்ற ஒரு அறைகூவலையும் கவுதிகள் இன்றைய நாளில் விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஒருபுறம் கிஸ்புல்லாக்கள் தாக்குதலை நேருக்கு நேர் மோதலை மிக கடுமையாக செய்து கொண்டிருக்க, மறுபுறத்தில் ஈராக் எதிர்ப்பு இயக்கம் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கவுதிகள் பிரிட்டன் எண்ணெய் கப்பலை மூழ்கடித்திருக்கின்றார்கள், மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பல முனைகளில் இஸ்ரேலை சுற்றி வளைக்கும் எதிர்ப்பச்சை இஸ்ரேல் எவ்வாறு சமாளிக்கப் போகின்றார்கள்? ஈரான் மீது இஸ்ரேலும் அமெரிக்காவும் எந்த வகையான தாக்குதலை எவ்வாறு எப்போது நடத்தப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விகளுக்கான பதிலை தொடர்ச்சியாக தேடுவோம். தொடர்ச்சியாக ஈரானிலும் இஸ்ரேலிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.